Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஓரணியில் ஒற்றுமையாக சேர்ந்து போட்டியிடுவதன் மூலம்தான் தமிழ் மக்களின் பெருவிருப்பை, அழகான தமிழர் தேசத்தை நீங்கள் கட்டி வளர்க்கலாம். அதற்கான தீர்வை இன்றைய ஜனாதிபதியிடம் பெற்றுக்கொள்ள முனையலாம். ஆகவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு கட்சியாயிருந்தாலும் பிரிந்து செயற்பட முற்படாதீர்கள். ஒற்றுமையாக சேர்ந்து இணைந்து தேர்தலிலாவது நீங்கள் போட்டியிட முன்வந்தால் மட்டும்தான் தமிழர்களின் வடகிழக்கு இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களின் இதயங்களில் நீங்கள் இடம் பிடிக்க முடியும். ஒற்றுமையே மிக மிக இன்றைய சூழ்நிலையில் அவசியமாயிருக்கின்றது. இன்றைய இலங்கை நாட்டின் நிலவரப்படி ஜனாதிபதி ஏ கே டி அவர்களுடன் பேசி அழகான இரு தேசங்களை, அழகான தமிழர் தேசத்தை உருவாக்குகின்ற கைங்காரியங்களில் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஈடுபட வேண்டும். அதற்கு இன்றைய பாராளுமன்ற தேர்தலில் அரசியல் தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் நின்று எந்த ஒரு பங்கீடாக இருக்கட்டும் பேசுங்கள், எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும் பேசுங்கள். பாருங்கள், மாவை சேனாதிராஜா, தம்பி சிவஞானம் ஸ்ரீதரன் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வந்தார்கள் தமிழ் தேசிய பரப்புல பொது வேட்பாளருக்கு. ஆகவே அங்கெல்லாம் பேசுறீங்கள் தானே, இங்கேயும் பேசுங்கள். ஆகவே ஒற்றுமையாக அனைவரும் சேர்ந்து உங்களுடைய தொகுதி பங்கீட்டு, ஆக்கள் பங்கீடு அதுகளை சேர்ந்து ஒற்றுமையாக இணைந்து வடகிழக்கு மாகாணங்களில் போட்டியிட முன்வருமாறு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வினயமாக கேட்டு நிற்கின்றது. தவறுகின்ற பட்சத்தில் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் தகுந்த பாடத்தை கற்பிப்பார்கள் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். நீங்கள் தவறை மேலாதிக்க சக்திகளுக்கு, சிங்கள தேச அரசியல் கட்சிகளுக்கு நீங்கள் எங்களது மக்களை வாக்கு போட பண்ண வேண்டாம் என்று வினயமாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நிற்கின்றோம். தம்பி சுமந்திரனுக்கு ஏகேடி ஜனாதிபதியோட பேசுறதுக்கு தமிழ் மக்களா சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கின்றது. நட்பை, அன்பான உறவை அரசியல் அதிகாரங்களை பயன்படுத்தி தந்திரமாக புத்திசாலித்தனமாக ஒரு அழகான தமிழர் தேசத்தை உருவாக்குவதற்கு தம்பி சுமந்திரன் முனைய வேண்டும். அதை விடுத்து பார்ப்போமித் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு தேவையே இல்லை. அந்த கதையெல்லாம் இப்போ தேவை இல்லை. தம்பி சுமந்திரனும் சாணக்கியனும் பார்ப்போமித் கிடைக்கவில்லை அல்ல பெற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு காரணத்துக்காக நீங்கள் பார்ப்போமித் சம்பந்தப்பட்ட தகவலை பெற்று மக்கள் முன்னிறுத்தி மற்றவர்களை தேர்தலிலிருந்து புறந்தள்ளலாம் என்று கனவு காண வேண்டாம். அது தேவையில்லாத ஒரு பிரச்சனை. இன்றைக்கு அது இல்லை பிரச்சனை. தமிழ் மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிரம்ப இருக்குது. எங்களுக்கு தெரியும், அம்பாந்தோட்டை ரீ அக்ரிமெண்ட் எல்லாம் தெரியும். இதை விட கையெத்துறதுக்கு கோடி கோடி வேண்டியதெல்லாம் எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும் என்னவெல்லாம் நடந்த. அது மாத்திரம் இல்லை, சஜித் பிரேமதாசாக்கு ஜனாதிபதி தேர்தலில் இருபத்தஞ்சு கோடி என்று சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கன கதைகள் இருக்குது. இதுகளை பற்றி நாங்கள் பேசுவோம் இல்லை, கதைக்கவும் இல்லை, அது இல்லை. நீங்கள் ஜனாதிபதியுடன் பேசுவதாக இருந்தால் தமிழ் மக்கள் சம்பந்தப்பட்ட அந்த அழகான தமிழர் தேசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. அதை விடுத்து நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக வடகிழக்கு மான மாகாணங்களில் தமிழ் தேசிய பரப்பில் ஒன்றாக நின்று தேர்தலில் களமாட வேண்டும். அப்பொழுதுதான் சிங்கள தேசிய கட்சிகளை தமிழர் தேசத்திலிருந்து விரட்டலாம், கலைக்கலாம் என்பதை மனதில் இருத்துங்கள்.